ஜெயிலர் படத்தில் உள்ள பாட்டு என்ன ட்ரெண்டிங், செம வேறு லெவலுங்க. பசங்களுக்கு ஏன் இந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு இருந்தால் நீங்கள் தான் பார்த்துருங்களா? நீங்களும் இந்த பாட்டு ஒருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக பிடிக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
போங்கண்ணே.
நமக்கும் பரீட்சைக்கும் தான் ஆகாத. ரிசல்ட் வந்தாச்சா? என்ன?
ஆயிட்ட.
வண்டி சாவி கார்லேருந்து தேடிட்டு இருந்தா இது ரீல்ஸ் போடுறதுக்கு ஏன் சாவியே கிடச்சி? லூஸு லூஸு.